கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த Yesuvae Ratchagar என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்களிலே ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வேத வசனத்தில் யோவான் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் ஒரு அருமையான வார்த்தை இயேசு நமக்கு கொடுத்திருக்கிறார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, இந்த நாட்களில் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கலங்கி போய் தடுமாறி கொண்டு நிற்கிற ஒரு அருவமா, உங்கள் வாழ்க்கையில் என் கலக்கத்தை யாருக்கு தெரியும், என் உள்ளம் தடுமாறுகிற ஒரு சூழ்நிலை யாருக்கு தெரியும் என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை ஏங்கி கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ கலங்காதே, உன் இருதயம் கலங்காதிருப்பதாக. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த உலகத்தில் மனுஷ வாழ்க்கையில் பல ரீதியான கலக்கங்கள் மனுஷனுடைய வாழ்க்கையை வந்து சந்திக்கிறது. பல ரீதியான கலக்கங்கள், அந்த கலக்கங்களின் ஊடாக மனுஷன் போக வேண்டிய சூழ்நிலை இந்த உலக வாழ்க்கையை காணப்படுகிறது. இதெல்லாவற்றையும் அறிந்த தேவாதி தேவன்தான் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார் நமக்கு. அவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு, அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. எவ்வளோ அருமையான வார்த்தை பாருங்க. தேவாதி தேவன் நம்முடைய தகப்பன், பரம தகப்பன் இந்த வார்த்தையை சொல்லும்போது எவ்வளோ சந்தோஷமாய் உள்ளம் பூரிக்குது பாருங்க. கலங்காதே, உன்னை நான் திக்கற்றவர்களாக விடேன், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரத்தில் ஒரு அருமையான சகோதரியை குறித்து, ஒரு அம்மாவை குறித்து வேதத்திலே நாம் வாசிக்க முடியுது. எலிசா தீர்க்கதரிசியினுடைய காலத்திலே வாழ்ந்ததான அந்த நபர், அவர்களுடைய வாழ்க்கையிலே குடும்பத்திலே ஒரு கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனையோடு கூட இந்த கடன் பிரச்சனை அவர்கள் மேலே வைத்துவிட்டு தன்னுடைய புருஷனாரும் இறந்து போன ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் இவர்கள் பாதிக்கப்பட்டு கடன் பிரச்சனையை என்ன செய்வதென்று சொல்லி யோசித்து கொண்டு இருக்கிற வேளையிலே கடன் கொடுத்த நபர் கடன் காசை தேடி வருகிறார்கள்.
வந்து கேட்ட வேளையிலே இவர்களுக்கு கொடுக்க வழி இல்லாமல் தடுமாறுகிற ஒரு சூழ்நிலையாக இருக்கிற வேளையிலே தன்னுடைய பிள்ளைகளை அடிமையாக்கி கொள்ளும்படிக்கு பிரயாசப்படுகிறான் கடன் கொடுத்தவன். அந்த சூழ்நிலையில் கலங்கி போயிருந்ததான அந்த அருமையான சகோதரி கண்ணீர் விட்டு புலம்பிக் கொண்டு அவங்க வீட்டில் இருக்காம ஒரு தேவ மனுஷன் இருக்கிறார், அவரிடத்தில் போனால் நிச்சயமாக எனக்கு ஒரு தீர்வு உண்டு என்று சொல்லி அவர்கள் எலிசா தீர்க்கதரிசியினிடத்தில் ஓடி வருகிறார்கள். எலிசா தீர்க்கதரிசனுடைய சமூகத்தில் வந்து தன்னுடைய காரியங்களெல்லாம் சொல்கிறார்கள். அப்போது எலிசா அவரிடத்தில் கேட்க காரியம், உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று சொல்லி கேட்கிறார். உடனே அவங்க சொல்கிறாங்க, ஒரு குடம் எண்ணெய் என்னிடத்தில் இருக்கிறது, அவ்வளோதான். எலிசா சொல்கிறாரு, நீ போ, உன் வீட்டுக்கு போய் உன் பிள்ளைகளை அழைத்து கொண்டு சுற்று வட்டாரத்தில் உன் பக்கத்தில் இருக்கிற வீடுகளில் வெறும் பாத்திரங்களை வாங்கி அந்த பாத்திரங்களை கொண்டு உன் வீட்டில் வைத்து உன் பிள்ளைகளை அழைத்து உள்ளே விட்டு கதவை சாத்தி விட்டு இருக்கிற எண்ணெயை காலியான பாத்திரம் எல்லாவற்றிலையும் நீ விடு என்று சொல்லுகிறார். தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையை நம்பி விசுவாசித்து இந்த சகோதரி புறப்பட்டு போகிறாங்க. எலிசா என்ன சொன்னாரோ அதுக்கு அப்படியே கீழ்ப்படிந்தாங்க. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாற வேண்டுமா? தேவ வார்த்தைக்கு செவி கொடுங்க. தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும்போது அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையிலே கண்டு கொள்ள முடியும். ஒருவேளை யாரோ ஏதோ ஒரு ஆலோசனை சொன்னாங்க, நான் செஞ்ச பிற்பாடும் பிரயோஜனம் இல்லையே என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம். ஆனால் வேதாகமம் சொல்லுகிற ஆலோசனைக்கு கீழ்ப்படியும் போது நிச்சயமாய் உங்களுக்கு பதில் வரும். உங்களை ஆண்டவர் கலங்க விட மாட்டார். இந்த எலிசா தீர்க்கதரிசி தேவ மனுஷர் சொன்னதான வார்த்தையை அப்படியே கீழ்ப்படிந்து அந்த காரியத்தை அப்படியே செய்தார்கள். நடந்தது என்ன? அவர்களிடத்தில் கொஞ்சம்தான் எண்ணெய் இருந்து பாருங்க. அந்த விசுவாசத்தோடு அவர்கள் எண்ணெயை காலியான அந்த பாத்திரங்களில் விட விட எண்ணெய் வந்து கொண்டே இருக்கு. இதுதான் அற்புதம். உங்கள் மத்தியில் இருக்கிறத வைத்து உங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வம், உங்கள் மத்தியில் என்ன இருக்கோ அதை வைத்து ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். உங்களை கலங்க விட மாட்டார். பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. இப்போதும் மகளே பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் செய்வேன் என்று ரூத்து 3ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகையினால கலங்கி போயிருக்கிற அருமையான சகோதரா சகோதரி, அருமையான தம்பி தங்கச்சி, அருமையான பிள்ளையே, இந்த வார்த்தையை கேட்கிறதான நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்க. நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் உண்டாகும். கர்த்தரை விசுவாசித்தா போதும், இதுக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்க. என் பாவத்தை ஆண்டவர் மன்னிச்சிட்டார், என் அக்கிரமத்தை ஏசப்பா மன்னிச்சிட்டார், ஏசப்பா என் நோய்களெல்லாம் சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். அந்த வார்த்தையை அப்படியே விசுவாசிங்க, நம்புங்க. இன்றைக்கு உங்கள் கலக்கங்கள் மாறி இயேசு தருகிற விடுதலை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. அருமையான தேவஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்கிற அன்பு தம்பி, உங்கள் வாழ்க்கையில் கலங்கி போய் நிற்கிறியா? சகோதரி தங்கச்சி, உங்கள் வாழ்க்கையில் கலங்கி போய் நிற்கிறியா? கலங்காதே என்று சொல்லி வாக்கு பண்ணி உங்களை ஆறுதல் படுத்த இன்றைக்கும் இயேசு வல்லமையுள்ளவர். எந்த சூழ்நிலையில், ஒருவேளை பிசாசின் போராட்டத்தினால கலங்கி நிற்கிறீங்களா? வியாதியினால் கலங்கி நிற்கிறீங்களா? கடன் பிரச்சனையினால் கலங்கி நிற்கிறீங்களா? வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லையேன்னு சொல்லி கலங்கி நிற்கிறீங்களா? எக்ஸாம் நெருங்க போகுது, நான் என்ன செய்வேன்னு கலங்கி நிற்கிறீங்களா? இல்லை ஏதோ ஒரு காரியத்தை மனுஷர்களை பார்த்து கலங்கி நிற்கிறீங்களா? உங்களை விரோதமாக எதிர்த்து வந்தாங்களா, வர்றாங்களா, அதனால கலங்கி போயிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். பிசாசின் போராட்டத்தினால பாதிக்கப்பட்டு கலங்கி நிற்கிறீங்களா? பயப்படாதீங்க. இந்த யுத்தம் கர்த்தருடையது. ஆகையினால கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. அருமையான அன்பு தேவச்சனமே, தேவ பிள்ளை, இந்த வார்த்தை கேட்கிற உங்களோடு கூட கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஒரு விசை ஆண்டவர் சமூகத்தில் நாம் ஜெபிப்போமா? நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்து உங்களை, உங்கள் கலக்கங்களை மாற்றி, வேதனைகளை மாற்றி, பயத்தை மாற்றி உங்களை ஆசீர்வதிக்க இயேசு போதுமானவராயிருக்கிறார். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் அப்பா. என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு இந்த நபருக்காக ஸ்தோத்திரம், இந்த சகோதரனுக்காக, இந்த சகோதரிக்காக, இந்த அருமையான மகளுக்காக, மகனுக்காக, இந்த தங்கச்சிக்காக, தம்பிக்காக, இந்த தகப்பனாருக்காக, இந்த தாய்க்காக உம்மிடத்தில் வருகிறப்பா. எந்த சூழ்நிலையில் கலங்கி போயிருக்கிறார்களோ அந்த கலக்கங்கள் மாறி இயேசுவின் நாமத்தில் விடுதலை பெற்றுக்கொள்ளட்டும். நோயினோடு கூட கலங்கி போயிருக்கலாம், மரணம்தானா என்று சொல்லி யோசித்து கொண்டு படுக்கையில் இருக்கிற இவர்களை கர்த்தர் இயேசுவின் நாமத்தில் விடுதலை பெற்றுக்கொள்ளட்டும். கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருந்து கலங்கி கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. பழைய எக்ஸாமை எதிர்நோக்கி இருக்கிற தர்மையான பிள்ளைகளுக்கு கலங்கி போயிருக்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல புத்தியை ஞானத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. நல்ல பதிலை கொடுங்க ஆண்டவரே. நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அதுபோல் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற என்னோடு செபிக்கிற இவர்களுக்காக செபிக்கிற என்ன கலக்கத்தில் இருக்கிறார்களோ அந்த கலக்கங்கள் மாறி அவர்கள் ஆறுதல் அடையட்டும். கர்த்தரை விசுவாசிக்கட்டும். இயேசுவை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பேருக்கும் அற்புதங்கள் நடக்கட்டும். ஆண்டவரே, குடும்பங்கள் வாழட்டும். தேவனை வேலை இல்லாமல் தடுமாறிக்கொண்டிருக்கிற கலங்கி கொண்டிருக்கிறவருடைய வாழ்க்கையிலே இயேசுவின் நாமத்தினாலே வேலைகள் வாய்ப்புகள் உண்டாகட்டும், நன்மைகள் நடக்கட்டும், தொழிலிலே ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும், எல்லா மேன்மையும் ஆண்டவரே நடக்கட்டும். ஆண்டவர் வீடு கட்ட முடியாமல் நான் என்ன செய்கிறது, இனி அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணேன்னு சொல்லி யோசிக்கிற கலங்கி நிற்கிற இவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் ராஜா. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே எந்த ரீதியிலே வேதனையோடு இருக்கிறார்களோ அந்த காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். எந்த சூழ்நிலையில் கலங்கி நிற்கிறார்களோ அந்த காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காய் கோடாகோடி ஸ்தோத்திரம். பதில் தந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். மீட்பரரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அடுத்த Yesuvae Ratchagar நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரையிலும் ஆண்டவராகிய இயேசுதாமே உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமென்.
நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9159370508, 9443759314. மேலும் தேவ செய்திகளை அறிந்து கொள்ள நமது Yesuvae Ratchagar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். தேவ கிருபையும் தேவ சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.